வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் நம்மை சுற்றியுள்ள தாவரங்கள் இந்த பாடத்தை தான் பார்க்க போகிறோம். பாருங்க, இந்த பாடத்துல அழகழகான தாவரங்கள்லாம் வருது. அந்த தாவரங்களை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா? தாவரத்தின் பாகங்கள். மாணவர்கள் பள்ளிக்கு அருகில் உள்ள தோட்டத்திற்கு களப்பயணம் செய்கின்றனர். அப்பொழுது மீனா என்ற மாணவி சிறு செடியை எடுத்து ஆசிரியையிடம் காண்பித்து, ஏன் இச்செடியின் ஒரு பகுதி பச்சை நிறத்திலும் மற்றொரு பகுதி பழுப்பு நிறத்திலும் உள்ளது என்று கேட்டாள். அங்க பாருங்க, படத்துல ஒரு மாணவி செடியை பிடுங்கி ஆசிரியை கிட்ட கேக்குறா, எதனால ஒரு பகுதி பச்சையா இருக்கு மறுபகுதி பழுப்பு நிறமா இருக்குன்னு. ஆசிரியை மீனாவிடம், நம் உடல் எவ்வாறு கைகள், கால்கள், தலை என பல பாகங்களை கொண்டுள்ளதோ அதே போன்று தாவரங்களும் பல பாகங்களை கொண்டுள்ளன. அவை பல்வேறு நிறங்களில் காணப்படுகின்றன என விளக்கினார். நாமும் அவற்றை அறிவோமா? வாருங்கள். ஒரு தாவரத்தை உற்று நோக்குங்கள். என்ன காண்கிறீர்கள்? தாவரத்தின் பாகங்கள் என்னென்ன பணியை செய்கின்றன என்பதை உங்களால் யூகிக்க முடிகிறதா? கலந்துரையாட சொல்லிருக்காங்க. ஒவ்வொரு தாவரமும் வேர் தொகுப்பு மற்றும் தண்டு தொகுப்பை கொண்டுள்ளன. ரெண்டு தொகுப்பு இருக்குப்பா ஒவ்வொரு தாவரத்திலையும். வேர் தொகுப்பு ஒண்ணு, இன்னொன்னு தண்டு தொகுப்பு. வேர் தொகுப்பு அப்படின்னா என்ன? தரைக்கு கீழ் வளரக்கூடிய தாவரத்தின் பகுதி வேர் தொகுப்பு எனப்படும். மண்ணுக்குள்ள இருக்கு இல்லையா, அந்த பகுதி வேர் தொகுப்பு. தரைக்கு மேல் வளரக்கூடிய தாவரத்தின் பாகங்கள் தண்டு தொகுப்பு என அழைக்கப்படும். இது தண்டு, இலை, பூ, மலர் மற்றும் பழம், கனி ஆகியவற்றை கொண்டிருக்கும். பூனாலும் மலர்னாலும் ஒண்ணுதான், கனினாலும் பழம்னாலும் ஒண்ணுதான். இந்த பகுதிகள் எல்லாம் தரைக்கு மேல காணப்படும். இங்க பாருங்க, ஒரு அழகான தக்காளி பழச்செடி. அதன் பாகங்களை பாருங்களேன். தரைக்கு கீழே இருக்கிற பாகம் பழுப்பு நிறத்தில் இருக்கா, அது வேர் தொகுப்பு. தரைக்கு மேல இருக்கிற பாகம் பசுமை நிறத்திலும், கனிகள் வேறு நிறத்திலும், பூக்கள் வேறு நிறத்திலும் இருக்கு பாருங்க. இந்த பகுதி தான் தண்டு தொகுப்பு. நாம இதை ஒவ்வொன்னும் தனியா பார்க்கலாமா? இலை தண்டிலிருந்து வளரக்கூடியவை, பெரும்பாலானவை பச்சை நிறத்தில் காணப்படும். தாவரத்திற்கு தேவையான உணவை தயாரிக்கும் முக்கியமான வேலையை யார் செய்யறாங்க? இலைதான் செய்யுது. அடுத்து பாருங்க, மலர். வண்ணமயமான கவர்ச்சிகரமான தாவர பகுதி. மொட்டு மலராக வளரும் குறிப்பிட்ட மனம் உடையவை. பூச்சிகளையும் பறவைகளையும் கவரக்கூடியவை. பாருங்க, பல நிறங்கள்ல இருக்கும், பார்க்கிறதுக்கு அழகா இருக்கும். பறவைகளையும் பூச்சிகளையும் கவர்ந்து இழுக்கும். அடுத்து பாருங்க, கனி மலரிலிருந்து உருவாகும். பொதுவாக கனிகள் விதைகளை கொண்டிருக்கும். பெரும்பாலான தாவரங்கள் விதைகளிலிருந்து வளர்கின்றன. அந்த விதையிலிருந்து புதிய தாவரம் வளரும். அடுத்து தண்டு தண்டு தொகுப்பின் முக்கிய பகுதி. தாவரத்தை தாங்கி நிற்க உதவுகிறது. இதுதான் ஒரு சப்போர்ட் மாதிரி இருக்கு. கீழே பாருங்க, வேர் தாவரம் மண்ணில் ஊன்றி நிற்க உதவுகிறது. வேர் இல்லைன்னா அந்த செடி ஊன்றி நிற்க முடியுமா? அடுத்து பாருங்க, தாவரத்தின் பாகங்களை குறிக்க என்னென்ன பாகங்கள் குறிக்க சொல்லிருக்காங்க பாருங்க. மலர், இலை, தண்டு, வேர், கனி. ஒவ்வொன்னையும் நாம பார்த்து குறிக்கலாமா? இதே மாதிரி குறிங்க. அடுத்து பாருங்க, தாவரத்தின் வகைகள். இங்க என்ன தாவரத்தின் வகைகள்னு கேட்டிருக்காங்க. தாவரத்திலேயே பல வகைகள் இருக்கா? ஆமா, மரங்கள் இருக்கு, கொடிகள் இருக்கு, செடிகள் இருக்கு. ஓ, இத பத்தி தான் நாம பார்க்க போறோமா? என்னென்ன மரம்? மாமரம் இருக்கு, புடலை கொடி இருக்கு, பூசணி கொடி இருக்கு, செம்பருத்தி செடிகள் இருக்கு, தென்னை மரம் இருக்கு. சரி வாங்க, என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். தாவரங்கள் பல வகைப்படும். அவை உயரம், அதாவது அதனுடைய அளவு, தண்டின் தன்மை போன்றவற்றின் அடிப்படையில் வகைப்படுத்தப்படுகின்றன. ஓ, உயரம், அதன் தண்டு எப்படி இருக்கு, இத பொறுத்து அதை பல வகையா பிரிக்கிறாங்க. பாருங்க என்னென்ன வகை? சிறு செடின்னு பிரிக்கிறாங்க, புதர் செடின்னு பிரிக்கிறாங்க, ஏறு கொடிகள்னு பிரிக்கிறாங்க, படர் கொடிகள்னு பிரிக்கிறாங்க, மரங்கள்னு பிரிக்கிறாங்க. இத்தனை வகைகளா? சரி, அதெல்லாம் பார்க்கலாமா? சிறு செடிகள். சிறு செடிகள் என்பவை மெலிந்த மிருதுவான தண்டுடைய மிக சிறிய தாவரங்கள். இவற்றுள் பெரும்பாலானவை சில மாதங்கள் மட்டுமே வாழ்பவை. ஒரு சில மாதங்கள் தான் இருக்கும். பாருங்க என்னென்ன சிறு செடி இங்க தரப்பட்டிருக்கு. புதினா சிறு செடி, கொத்தமல்லி சிறு செடி, புல் சிறு செடி, இதெல்லாம் இங்க இருக்கு. அடுத்து புதர் செடியை பார்க்கலாமா? புதர் செடிகள் என்பவை மரங்களை விட சற்று சிறியவை. தரையிலிருந்து பல தண்டுகளை கொண்டு வளர்பவை. அவற்றின் தண்டு பகுதி மெல்லியதாக இருந்தாலும் சற்று கடினமாக காணப்படும். இவை பல ஆண்டுகள் உயிர் வாழ்பவை. இது புதர் மாதிரி இருக்கும், ஆனா மரம் மாதிரி இருக்காது. பாருங்க எதெல்லாம் புதர் செடி? செம்பருத்தி பூச்செடி ஒரு புதர் செடி, அரளி புதர் செடி, மல்லிகை புதர் செடி. மல்லிகை பாருங்க எவ்வளவு பூ பாத்தீங்களா? எல்லாவற்றிலுமே பூக்கள் பூத்து குலுங்குதே. அடுத்தது ஏறு கொடிகள் தந்திருக்காங்க. ஏறு கொடிகள்னா இதன் கொடிகளை அது மேல ஏத்தி விடுவாங்க. பாருங்க, ஏறு கொடிகள் நலிந்த தண்டினை கொண்டவை. இவை வளர்வதற்கு ஏதேனும் ஒரு ஆதாரம் தேவைப்படுகிறது. இவற்றுள் சில தாவரங்கள் சில மாதங்கள் வரை மட்டுமே வாழக்கூடியவை. இதுவும் சில மாதங்கள் தான் வாழும். எடுத்துக்காட்டு என்னென்ன கொடி கொடுத்திருக்காங்க? எல்லாம் நமக்கு தெரிஞ்ச கொடிதான். அவரைக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய்.
பாருங்க, ஒவ்வொன்னும் பந்தல்ல ஏறிக்கிட்டு இருக்கு பாருங்க. அடுத்து படர்கொடிகள். படர்கொடிகள்னா என்ன? இது பூமியில் படர்ந்து காணப்படும். வாங்க வாங்க பார்க்கலாம். படர்கொடிகள் நலிந்த தண்டினை கொண்டவை. இவை தரையின் மீது படர்ந்து வளரக்கூடியவை. மேலும் இவை மிக பெரிய கனமான கனிகளை தாங்கும் தன்மை கொண்டவை. இவற்றுள் பெரும்பாலானவை சில மாதங்கள் வரை மட்டுமே வாழக்கூடியவை. எடுத்துக்காட்டு பூசணிக்காய், தர்பூசணி, முலாம்பழம். எவ்வளவு பெரிய பழங்கள் பாருங்க. இது தரையிலேயே படர்ந்திருந்தாதான் இந்த கனிகள் நல்லா பாதுகாப்பா இருக்கும் இல்ல? ஏன்னா பெருசு பெருசா இருக்கு பாருங்க. அடுத்தது மரங்கள். பெரிய உயரமான தாவரங்கள் மரங்கள் எனப்படும். இவை பருத்த கடினமான தண்டினை கொண்டிருக்கும். இதனை மரத்தண்டு என்பர். இவை பல கிளைகளை கொண்டவை. இவை பல வருடங்கள் வரை வாழக்கூடியவை. எடுத்துக்காட்டாக ஆலமரம், தென்னை மரம், மாமரம். அடுத்தது பாருங்க, படங்களை உற்று நோக்கி அட்டவணையை பூர்த்தி செய்க. வாங்க பூர்த்தி செய்யலாம். என்ன படம் தரப்பட்டிருக்கு? இங்க பாருங்க, முதல்ல தரப்பட்டிருக்கிறது புதினா. இந்த புதினாவின் தண்டின் நிறம் எப்படி இருக்கும்? பச்சையா இருக்குமா, பழுப்பா இருக்குமா, சிவப்பா இருக்குமா? பழுப்பா இருக்கும் இல்லையா? பழுப்பு போட்டுக்கலாம். அடுத்து தண்டின் தன்மை கடினமான, மிருதுவான எது வரும்? புதினா இலைய நம்ம வீட்டுல கிள்ளுவோம் இல்லையா? அந்த தண்டு ரொம்ப மிருதுவா தான் இருக்கும், எளிதா கிள்ளிடலாம். அதனால மிருதுவான போட்டுக்கலாம். அடுத்தது ரோஜா பூ கொடுத்திருக்காங்களே, இதன் தண்டின் நிறம் எப்படி இருக்கும்? பச்சை நிறத்தில் இருக்கும். தண்டின் தன்மை எப்படி இருக்கும்? கடினமாக இருக்கும். அடுத்தது வேப்பிலை. வேப்பிலையின் தண்டின் நிறம் பழுப்பு, தண்டின் தன்மை கடினமான. அடுத்தது பீட்ரூட் கொடுத்திருக்காங்க, நம்ம செங்கிழங்கு. பீட்ரூட்டை தமிழ்ல எப்படி சொல்லலாம்? செங்கிழங்கு. செங்கிழங்கின் தண்டின் நிறம் சிவப்பு. பீட்ரூட்டின் தண்டின் தன்மை மிருதுவாயிருக்கும், மிருதுவான போட்டுக்கலாமா? அடுத்தது கீரை கட்டு கொடுத்திருக்காங்களே, இந்த கீரை கட்டு என்ன கீரை கட்டு? சீமை பொன்னாங்கண்ணி கீரை கட்டுன்னு நினைக்கிறேன். அதுதான் வேற வண்ணத்துல இருக்கு, பசுமையா இல்லாம நல்ல கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. கொஞ்சம் சிவப்பு கலந்த வண்ணத்துல இருக்கு. இதனுடைய தண்டின் நிறம் சிவப்பு. இதனுடைய தண்டின் தன்மை மிருதுவான போட்டுக்கலாமா? புதினா பார்த்துட்டோம், ரோஜா பார்த்துட்டோம், வேப்பிலை பார்த்துட்டோம், செங்கிழங்கு பார்த்துட்டோம், கீரை பார்த்துட்டோம். மாணவர்களே, இன்னும் தாவரங்களின் பயன்கள் இருக்கு. தாவரங்களால் நமக்கு கிடைக்கக்கூடிய வீட்டு உபயோக பொருள்கள் எல்லாம் இருக்கு. இதையெல்லாம் நாம அடுத்த வீடியோல பார்க்கலாம். டாடா, பபாய்.